PCOD அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்களுடைய கர்ப்பப்பையில் ஏற்படக்கூடிய நீர்க்கட்டியை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நிறைய பெண்களுக்கு infertility அப்படின்னு சொல்லக்கூடிய குழந்தையின்மைக்கு இது ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருக்குது, கருமுட்டை சரியாக வளர்ச்சி இல்லை அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதுக்கெல்லாம் காரணம் இந்த பிசிஓடின்ற இந்த ஒரே ஒரு பிரச்சனை தான். அதே போல் பெண்களுக்கு முகத்தில் மீசை முளைக்கிறது, தாடி முளைக்கிறது, அந்த கண்டிஷனுக்கு பேர் ஹிர்சூட்டிசம் அப்படின்னு பேர். இதுக்கு காரணமும் இந்த பிசிஓடின்ற இந்த நோய் தான். இன்னும் சில பெண்களுக்கு பீரியட்ஸ் வந்து இர்ரெகுலராக வருது. அதாவது எப்போ பீரியட்ஸ் வரும்னு அவங்களுக்கு டேட்டே கரெக்டாக சொல்ல முடியாது. பீரியட்ஸ் டைமில் பெயின் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. சில பெண்களுக்கு பீரியடே வராமல் போயிடும். திடீர்னு ஒரு மாதம் ரெண்டு மாதம் பீரியட்ஸே இல்லாமல் போயிடும். மூணு மாதம் கழிச்சு திரும்ப பீரியட்ஸ் வரும். இதெல்லாம் தாண்டி இன்றைக்கி நிறைய பெண்களுக்கு ஒபிசிட்டி, அதாவது வெயிட் கெயின் வந்து அதிகமாயிட்டே வருது. இவ்வளோ பிரச்சனைகள் உருவாக்கக்கூடிய இந்த PCOD எப்படி உருவாகுது, இந்த நோய் ஏன் கிரியேட் ஆகுது அப்படின்றது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பெண்களுடைய மூளையில் பிட்யூட்டரி கிளாண்ட் அந்த சுரப்பிலிருந்து follicle stimulating hormone, luteinizing hormone ரெண்டு ஹார்மோன் ரத்தத்தில் கலக்கும். அது நேராக பிளட்ல ட்ராவல் ஆகி பெண்களுடைய கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய ஓவரி அப்படின்ற அந்த பேகுக்கு வந்து சேரும். இந்த ஓவரின்ற இந்த பேகுக்குள்ளே தான் பெண்களுடைய கருமுட்டைகள் வந்து ஸ்டோர் ஆகிருக்கும். இந்த கருமுட்டைகள் இந்த ஹார்மோன்ஸை எடுத்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வளரும். மொதல் இந்த கருமுட்டை வளர்கிறதுக்கு என்ன ஹார்மோன் வேணும்னா ஈஸ்ட்ரோஜன் அப்படின்ற ஹார்மோன் வேணும். ஃபஸ்ட்டு ஒவ்வொரு மாதமும் பெண்களுக்கு தோராயமாக ஆயிரம் கருமுட்டைகள் வளர்ந்து அது நேரடியாக அந்த ஓவரின்ற பேக்கை விட்டு வெளியே ரிலீஸ் ஆகும். இந்த கருமுட்டை இப்படி ஓவரியிலேருந்து ரிலீஸ் ஆனால் தான் பெண்கள் கன்சீவ் ஆக முடியும், ப்ரெக்னென்ட் ஆக முடியும். இது வரைக்கும் சரிங்க. ஆனால் பிசிஓடின்ற பிரச்சனை எங்கே உருவாகுதுன்னா, இந்த கருமுட்டைகள் எப்போ பெண்களுக்கு அந்த கருப்பையிலேருந்து ரிலீஸ் ஆகாமல் இருக்கோ அப்போ உள்ளுக்குள்ளாரே தேங்கி அதுதான் கட்டியாக உருமாறுது. இது ஏன் உருவாகுதுன்னா, சில பெண்களுக்கு ஹார்மோன் இம்பேலன்ஸ் காரணமாகவும் உடம்புல வரக்கூடிய வேறு சில நோய்கள் காரணமாகவும் பிட்யூட்ரியில இருந்து லியூட்னைசிங் ஹார்மோன் மட்டும் எப்பவுமே அதிகமாக சுரந்துட்டு இருக்கும். இது என்ன பண்ணும்னா ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோனை உற்பத்தி பண்ணும். ஆனால் இங்கே கருமுட்டை வளர்கிறதுக்கு என்ன வேணும்? ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் தான் தேவை. ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் இல்லாததுனால அந்த கருமுட்டைகள் எல்லாமே ஒவ்வொரு மாதமும் அது வளராமல் அந்த ஓவரி பேக்லேயே தேங்கி அது இன்ஃபெக்ஷன் ஆகி அதுதான் நீர்க்கட்டிகளாக மாறி ஹார்மோன் இம்பேலன்ஸை கிரியேட் பண்ணுது. அதனால தான் நம்ம இப்போ முன்னாடி சொன்ன குழந்தையின்மை பிரச்சனை, ஒழுங்கற்ற மாதவிடாய், painful periods, முகத்தில் மீசம் முளைக்கிறது, தாடி முளைக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்தையும் இது கிரியேட் பண்ணுது. இந்த PCOD பிரச்சனையை நம்ம அக்குபஞ்சர் சிகிச்சையில் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபுல்லாக க்யூர் பண்ண முடியும். நாங்கள் நிறைய பேஷண்ட்ஸை க்யூர் பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு சர்ஜரியே இல்லாமல், ஆப்ரேஷன் பண்ணாமல் அந்த நீர்க்கட்டிகள் தானாக சரியாயிருக்கு. அவங்க குழந்தையின்மை பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்திருக்காங்க, மாதவிடாய் பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்திருக்காங்க. அது எப்படி, அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் நாங்கள் யூஸ் பண்ணோம் அப்படின்றத ஒரு நாள் டைரெக்டாக ஜூம் மீட்டிங்கில் லைவ் கிளாஸில் சொல்லிக் கொடுக்க போகிறோம். இந்த கிளாஸு செப்டம்பர் மாதம் மூணாம் தேதி இந்த கிளாஸ் நடக்குது. நைட்டு ஏழு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் லைவ் ஜூம் கிளாஸ். இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய மொபைல் நம்பருக்கு எங்களை தொடர்பு கொண்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த ஒரு நாள் ஜூம் கிளாஸ்க்கான அமௌண்ட்டு நூறுரூவா தான். ஸோ இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு விரும்புகிறவங்க எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நல்லது.